அந்த கிராமத்துல எழில்னு ஒரு பையன் இருந்தான். எழில் ரொம்பவே சுட்டி. அவன் இருக்கிற இடம் எப்போதும் கலகலன்னு இருக்கும். எழிலோட மூணு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க நாலு பேரும் சேர்ந்து ரொம்பவே ஒற்றுமையா இருப்பாங்க. எழிலுக்கு விளையாட்டுனா ரொம்ப பிடிக்கும். அதனால தன் நண்பர்களோட எப்போதும் விளையாடிட்டே இருப்பான். அவன் வீட்டில் இருக்கிற நேரமே கம்மி தான். ஒரு நாள் அப்படிதான் எழில் தன் நண்பர்களோட விளையாட போனான். அவன் ஒரு காட்டு பகுதிக்கு போயிருந்தான். அங்க எழிலும் எழிலோட நண்பர்களும் குரங்க பார்த்தாங்க. அது பண்ண சேட்டை எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அந்த சவுண்டை கேட்டு அங்க விளையாடிட்டு இருந்த குரங்கு ஓடி போச்சு. இதை பார்த்து எழிலும் எழிலோட நண்பர்களும் பயந்துட்டாங்க. அவங்களுக்கும் அந்த சவுண்டு கேட்டதுல கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அதனால அவங்க மெதுவாக தான் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்கிட்டாங்க. ஆனால் எழிலுக்கு நைட்டு தூக்கமே வரல. எழிலுக்கு காட்டில் நடந்ததே யோசனையாக இருந்துச்சு. காட்டில் என்ன சவுண்டு கேட்டிருக்கும், அந்த சவுண்டு யாரோடதா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். பொழுது விடிஞ்சும் அவனுக்கு அந்த யோசனை போகவே இல்லை. அவனுக்கு அந்த காட்டில் என்ன இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆர்வமாகவே இருந்துச்சு. எழில் திரும்பவும் தன் நண்பர்களை அந்த காட்டுப்பகுதிக்கு கூப்பிட்டான்.
டேய் வாங்கடா, போய் விளையாடிட்டு வரலாம். காட்டுல அப்படியே அது என்ன சவுண்டுன்னு நம்ம தெரிஞ்சிட்டு வந்துடலாம்
அப்படின்னு கூப்பிட்டான்.
ஐயையோ, வேணாண்டா வேணாண்டா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நேத்தே அந்த சவுண்டை கேட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன். நம்ம திரும்ப அங்க போவேணாம். ஏதாவது மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனையாயிடும். எங்க அம்மா அடிப்பாங்க. நான் வரல, நீ வேணா போயிட்டு வா.
அப்படின்னு சொல்லி முத்து கிளம்பி தான் வீட்டுக்கு போயிட்டான். எழில் மற்ற ரெண்டு பேரையும் கூப்பிட்டான்.
சஞ்சய், ராணி, நீங்களாவது என் கூட வாங்க காட்டுக்கு. சும்மா ஜாலியா போயிட்டு வரலாம். அங்க எதுவுமே இருக்க பயப்படாம வாங்க, நான் பாத்துக்கிறேன் உங்களை
அப்படின்னு சொல்லி மற்ற ரெண்டு பேரையும் கூப்பிட்டான். அவங்களும் எழிலோட பேச்சை கேட்டு எழில் கூட சேர்ந்து காட்டுக்குள்ள போனாங்க. காட்டுக்குள்ள போனதுமே காட்டுல இருக்கிற மிருகங்கள் எல்லாம் பார்த்து விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு அந்த சவுண்டு மறுபடியும் கேட்டுச்சு. இது என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயந்து போய் நின்றாங்க. ஆனா நேத்தி மாதிரியே எல்லாரும் திரும்ப வீட்டுக்கு போகல, காட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. அப்போ திடீர்னு பெரிய சத்தத்தோட ஒரு பேய் ஒன்று அங்க வந்துச்சு.
யாரு நீங்கெல்லாம்? எதுக்காக என் இடத்துல வந்து நீங்கெல்லாம் வந்து நிக்கிறீங்க?
அப்படின்னு அந்த பேய் கேட்டுச்சு. அந்த பேயை பார்த்த உடனே எழிலும் அவனோட நண்பர்களும் ரொம்ப பயந்துட்டாங்க.
நாங்க இங்க தெரியாம வந்துட்டோம், எங்களை விட்டுருங்க, நாங்க வீட்டுக்கு போயிடுறோம், எங்களை விட்டுருங்க.
அப்படின்னு பயந்து அழ ஆரம்பிச்சாங்க.
நீங்க சின்ன குழந்தைங்க தானே, நீங்க எதுக்கு இங்கெல்லாம் வர்றீங்க? நீங்க எல்லாம் இங்க வரக்கூடாது. என்கிட்ட மாட்டுனா யாரும் இங்கேருந்து உயிரோட போகவே முடியாது. இன்னைக்கு நீங்க மாட்டிருக்கீங்க. உங்களை நான் எப்படி உயிரோட அனுப்ப முடியும்?
அப்படின்னு அந்த பேய் கேட்டுச்சு.
எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க தெரியாம தப்பு பண்ணிட்டோம். இங்க வந்திருக்கவே கூடாது, இங்க வந்ததே தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க
அப்படின்னு மூணு பேருமே கெஞ்சினாங்க.
நாங்க எப்படியாவது ஊருக்குள்ள போயிடணும், எங்க வீட்டுக்கு போய் நாங்க பாதுகாப்பா இருக்கோம். இனிமே இந்த பக்கம் நாங்க வரவே மாட்டோம், எங்களை அப்படியே மன்னிச்சு விட்டுருங்க ப்ளீஸ்.
அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க.
உங்களை நான் இங்கேருந்து உயிரோட விடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதை நீங்க செஞ்சீங்கன்னா மட்டும்தான் என்னால உங்களை உயிரோட விட முடியும். இல்லைன்னா உங்க மூணு பேரையும் நான் இங்கேயே அடிச்சு சாப்பிட்டுருவேன்
அப்படின்னு பேய் சொன்னுச்சு.
வழியா? அது என்ன வழி சொல்லுங்க, நாங்க எப்படியாவது அதை செஞ்சிடறோம்.
அப்படின்னு கேட்டாங்க.
அது ஒண்ணுமே இல்லை. நான் கேட்கிற விடுகதைக்கு நீங்க அஞ்சு நிமிஷத்துக்குள்ள சரியான விடைய சொல்லணும். நான் மூணு விடுகதை கேட்பேன். அந்த மூணு விடுகதைக்கு நீங்க சரியா விடை சொன்னீங்க அப்படின்னா உங்களை நான் இங்கேருந்து அனுப்பிடுவேன். ஒருவேளை நீங்க சரியா சொல்லலைனாலோ உங்களுக்கு விடை தெரியலைனாலோ உங்களை நான் வீட்டுக்கு அனுப்பவே மாட்டேன். இங்கேயே மூணு பேரையும் அடிச்சு சாவடிச்சிருவேன். சரியா?
ஆ அப்பனா சரி சரி சரி, நாங்க கண்டிப்பா விடை சொல்லிடுறோம்
அப்படின்னு சொல்லி மூணு பேரும் சொன்னாங்க. பேய் தன்னோட முதல் விடுகதையை கேட்டுச்சு.
பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், அது என்ன
அப்படின்னு கேட்டுச்சு.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இந்த விடுகதைக்கு விடை தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல இதோட விடையை கண்டிப்பா சொல்லுங்க.
இதுக்கான விடை ராணிக்கு ஏற்கனவே தெரியும்.
ஆ எனக்கு தெரியுமே, அது வெண்டைக்காய். இதுக்கான விடை வெண்டை
காய் அப்படின்னு உடனே சொன்னான். பேயும்
சரி, நீங்க இதுக்கு விடை சொல்லிட்டீங்க. என்னோட ரெண்டாவது விடை கதைக்கு நீங்க எப்படி விடை சொல்றீங்கன்னு நான் பாக்குறேன்.
அப்படின்னு தன்னோட ரெண்டாவது விடுகதையும் கேட்டுச்சு.
கண்டு பூ பூக்கும், காணாமல் காய் காய்க்கும், அது என்ன
அப்படின்னு கேட்டுச்சு. இதுக்கு கொஞ்ச நேரம் மூணு பேரும் யோசிச்சாங்க. கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம்
ஆ எழில், அது வேர்க்கடலை
அப்படின்னு சொன்னான். பேய் உடனே உனக்கு எப்படி இதோட விடை தெரியும் அப்படின்னு எழில்கிட்ட கேட்டுச்சு.
எங்க தாத்தா கூட நான் வயலுக்கு போயிருக்கேன். அங்க வேர்க்கடலை செடியில பூ மட்டும்தான் இருக்கும், ஆனா காய் காய்க்காது. காய் அடியில மண்ணுக்குள்ளதான் காய்க்கும். அதனாலதான் இதுக்கான விடையை நான் வேர்க்கடலைன்னு சொன்னேன்
அப்படின்னு சொன்னான்.
கரெக்டா சொன்ன எழில்.
அப்படின்னு பேய் சொன்னுச்சு. இப்போ பேய் தன்னோட மூணாவது விடுகதையும் கேட்க ஆரம்பிச்சிச்சு.
விடிய விடிய பூந்தோட்டம், விடிந்து பார்த்தால் வெறுந்தோட்டம், அது என்ன?
அப்படின்னு பேய் கேட்டுச்சு.
ஓ, இந்த விடுகதை எனக்கு முன்னாடியே தெரியும். எங்க தாத்தா பாட்டி கூட நான் வெளியில போகும்போதெல்லாம் விடுகதை கேட்பாங்க. இந்த விடுகதையை எனக்கு எங்க பாட்டி கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை வானம் நட்சத்திரமும்
அப்படின்னு சொல்லி சஞ்சய் சொன்னான். பேய் ரொம்பவே ஆச்சரியப்பட்டுச்சு.
பரவாயில்ல குழந்தைகளே, நீங்க மூணு பேரும் ரொம்பவே அறிவாளி பிள்ளைங்களா இருக்கீங்க. அதனால நான் உங்களை இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்பிடுறேன். ஆனா திரும்பவும் இந்த காட்டு பகுதிக்கு நீங்க வரவே கூடாது, சரியா?
அப்படின்னு பேய் சொன்னுச்சு.
இனிமே நாங்க இந்த பக்கம் வரவே மாட்டோம்.
அப்படின்னு சொல்லிட்டு பேய்க்கும் ரொம்ப நன்றி சொல்லிட்டு மூணு பேரும் அந்த காட்டு பகுதியிலேருந்து வீட்டுக்கு புறப்பட்டு போனாங்க.